பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you. பேத்தி ஸ்ரீ குட்டிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Happy happy birthday to you.